அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த கண்ணன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், கண்ணன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். அழகு மணி வண்ணனே ஆயர்பாடி கண்ணனே, அழகு மணி வண்ணனே ஆயர்பாடி கண்ணனே, குழப்பம் தீர்க்கும் தூயவனே, குருவடிவாய் திகழ் மாயவனே, குழப்பம் தீர்க்கும் தூயவனே, குருவடிவாய் திகழ் மாயவனே, அழகு மணி வண்ணனே ஆயர்பாடி கண்ணனே. குழந்தையாக பிறந்ததுமே வேறு இடம் பெயர்ந்தாய், குழந்தையாக பிறந்ததுமே வேறு இடம் பெயர்ந்தாய், கோகுலத்தில் யசோதை அன்பை பொழிந்ததுமே வியந்தாய், கோகுலத்தில் யசோதை அன்பை பொழிந்ததுமே வியந்தாய். மழலையிலே மண்ணை அள்ளி தின்று விளையாடி திரிந்தாய், மழலையிலே மண்ணை அள்ளி தின்று விளையாடி திரிந்தாய். மணிவாயில் ஈரேலுலகம் தெரிந்திட வைத்து விரிந்தாய், உன் மணிவாயில் ஈரேலுலகம் தெரிந்திட வைத்து விரிந்தாய், உன் மணிவாயில் ஈரேல் உலகம் தெரிந்திட வைத்து விரிந்தாய். அழகு மணி வண்ணனே ஆயர்பாடி கண்ணனே, குழலை அற்புதமாய் மீட்டிடுவாய், எமக்கு குதூகலம் தன்னை கூட்டிடுவாய். புல்லாங்குழலை அற்புதமாய் மீட்டிடுவாய், எமக்கு குதூகலம் தன்னை கூட்டிடுவாய். நிழல் தந்து இடரை ஓட்டிடுவாய், கழலில் நிழல் தந்து இடரை ஓட்டிடுவாய். மன நிம்மதி பெற வழியை காட்டிடுவாய், மன நிம்மதி பெற வழியை காட்டிடுவாய், மன நிம்மதி பெற வழியை காட்டிடுவாய். அழகு மணி வண்ணனே ஆயர்பாடி கண்ணனே, குழப்பம் தீர்க்கும் தூயவனே, குருவடிவாய் திகழ் மாயவனே, குருவடிவாய் திகழ் மாயவனே, அழகுதவள் மன்னனே ஆயர்பாடி கண்ணனே. நன்றி, வணக்கம்.